கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட.
தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. மறுபடியும் நான் ஏதோ இந்த இடத்த பயன்படுத்திட்டு அரசியலாக ஏதோ பேசுறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துக்கு மறுபடியும் தண்ணி வரல ஒரு வாரமான்னு கேட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு மணி நேரத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி பண்ணிடுவோம். ஏன்னா அதுதான் கடமை. சும்மா வந்துட்டு போனோம், கோயில் கும்பிட்டோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவங்க போகும்போது அவங்களா இங்கே வசிக்கிற அத்தனை பேர் வந்து கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை, இந்த வாரம் ஒரு வாரமாக தண்ணி வரலன்ட்டு. ஸோ அதுக்காக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம். அது நான் செய்ய வேண்டிய என் கடமை.
நேற்று சார் பொங்கல் விழாக்கு வந்தார் Vishal சார். அவர் வந்த உடனே நாங்கள் எங்கள் குறையெல்லாம் சொன்னோம், எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு வர வச்சிடறோமான்னு சொன்னார். அதே போல் வர வச்சார். அவர் ரொம்ப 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 நன்றி.
நம்ம ஏரியாவில் வந்து ஒரு வாரமாக தண்ணி இல்லாமல் இருந்தது. நேற்று வந்து Vishal சார் இங்கே வந்து பொங்கல் விழாவுக்கு வந்தார். அவங்க கிட்ட வந்து குறைய சொன்னானுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அனுப்பி வச்சிருக்காரு.
நான் தான் சொன்னேன் Vishal அண்ணா கிட்ட தண்ணி வேணும்னு சொல்லி. பொது குழாயில வந்தாலும் அப்படி வர மாட்டுது, அப்புறம் எந்த வீட்டுக்கும் வர மாட்டுது. நாங்கள் சொன்னோன்னா உடனே அவருக்கு அமுச்சு கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப thanks.
எங்களுக்காக தண்ணி லாரி தண்ணி வர வச்சிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தண்ணி இல்லைன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக உடனடியாக தண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்காக Vishal அண்ணாக்கு ரொம்ப நன்றி. அவங்களோட டீமுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
Vishal தம்பி வந்ததுனால அரியால எங்கள் ஊருக்கு ஒரு நல்ல பெருமை கிடச்சிது. எங்களுக்கு தேவையானதை கரெக்டாக செய்துட்டு போனார். தண்ணி இல்லைன்னு கேட்டிருந்தோம், தண்ணியும் வர வச்சிட்டாரு.
நாங்கள் தண்ணி இல்லாத இந்த பண்டிகை டைமில் தண்ணி இல்லாத கஷ்டப்படுறோம். Vishal சார் வந்தார், இந்த மக்களுக்கு தண்ணி தேவைன்னு சொன்னதும் உடனே இன்னைக்கு லாரி அனுப்பிச்சு நாங்கள் தண்ணி பிடிக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம்.
Vishal க்கு ரொம்ப thanks. அவர் சொல்லி வரணும் எங்களுக்கு ஒரு டேங்க் தண்ணி வந்திருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி அப்பா.
Vishal தம்பி உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Vishal அவர்களுக்கு மிக்க நன்றி.